என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. உன் குடும்பத்திற்கும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் நல்லது நடக்கப் போகின்றது. உன் எதிர்கால வாழ்க்கை உச்சத்தில் உன்னை கொண்டு செல்ல என்ன செய்ய வேண்டுமோ அது இனிமேல் நடக்கப் போகின்றது. ஆம் என் தங்கமே, நல்ல நேரத்தில் இந்த பதிவை நீ கேட்கின்றாய். மனதில் யாருக்கும் தீங்கு நினைக்காத நல்ல எண்ணங்கள் இருக்கக்கூடிய உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது. என் குழந்தையே, இந்த வாக்கினை முழுவதுமாக கேள். கருப்பண்ணசாமி உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகின்றேன். நீ தொட்ட எண்ணானது சாதாரண எண் அல்ல. உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அற்புத எண். உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. உன் வீட்டில் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கப் போகிறீர்கள். உன் வீட்டில் உன்னுடைய செல்வாக்கு அதிகரிக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, உன் வீட்டில் சுபகாரியம் ஒன்றும் நடக்கப் போகிறது. அத்தோடு உனக்கு மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் போகிறது. அது என்ன தெரியுமா? உன்னுடைய வருமானத்தை அதிகரிக்கச் செய்ய புதிதாக ஒரு வேலையோ அல்லது நீ பார்க்கும் வேலையில் உனக்கு பதவி உயர்வோ கிடைக்கப் போகிறது. உன்னுடைய தொழிற் சார்ந்த எண்ணங்களோ உனக்கு மேம்பட போகிறது. சக ஊழியர்கள் உனக்கு ஆதரவாக இருக்கப் போகிறார்கள். உன்னுடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படுவதற்கான நேரம் இது. இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா செயல்களும் உனக்கு சாதகமாக மாறக்கூடிய நேரமாக இருக்கப் போகிறது. இன்றிலிருந்து உனக்கு வாய்ப்புகள் எல்லாம் உன்னை தேடித்தான் வரப்போகிறது. உன்னுடைய மனம் தெளிவடையப் போகிறது. உனக்கு மனதளவில் நெருக்கடிகள் கொடுத்தவர்கள் எல்லாம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கப் போகிறார்கள். உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. என் தங்கமே, உறவினர்கள் மத்தியில் உனக்கு உன்னுடைய செல்வாக்கு அதிகரிக்கப் போகிறது. இந்த சமுதாயத்தில் உனக்கான அந்தஸ்தும் அதிகரிக்கப் போகிறது. உன் வாழ்க்கை எவ்வளவு அழகானது, எவ்வளவு மகிழ்ச்சியானது என்பதை நீ காணப்போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய உடல்நிலை மேலும் முன்னேற்றம் காணப்போகிறது. நீ எல்லா பிணிகளில் இருந்தும் குணமாகப் போகிறாய். உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் சூரிய ஒளியில் பட்ட பனித்துளி போல காணாமல் போகப் போகிறது. வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து உனக்கு வரக்கூடிய தாமதங்கள் உடனே நடைபெறப் போகிறது. உனக்கு வரவேண்டிய பணபாக்கிகள் தானே வந்து சேரப்போகிறது. உன்னுடைய செல்வத்தை நீ சேர்த்து வைக்கக்கூடிய நேரம் இதுவாக அமையப் போகிறது. நீ எங்கு சென்றாலும் உனக்காக தேடி வந்து உதவ அங்கு சிலர் காத்திருப்பார்கள். நீ பார்க்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் உனக்கு தன்னம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் உனக்கான வழிகாட்டுதலையும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். என் அன்பு பிள்ளையே, இன்றிலிருந்து நீ நல்ல விஷயங்களை செய்யப் போகிறாய். உன்னால் சில குடும்பங்கள் வாழப் போகிறது. சிலருக்கு நீ தெய்வம் போலவே காட்சியளிக்கப் போகிறாய். உன்னை யாரும் வெறுக்காமல் உன் மீது பாசம் காட்டப் போகிறார்கள். என் தங்க பிள்ளையே, உன் மீது அன்பு மழையை தூவப் போகிறார்கள். சொந்த பந்தங்கள் அனைவரும் உன்னை தேடி வரப்போகிறார்கள். இதற்கு முன் வீணாக உன் மீது பழி போட்டவர்கள் எல்லாம் மன்னிப்பு கேட்டு உன் அன்புக்காக வேண்டி நிற்கப் போகிறார்கள். முன்பு நீ தனிமையை உணர்ந்திருக்கலாம். ஆனால் இப்போது உனக்காக இந்த உலகமே காத்திருக்கப் போகிறது. யாரை நம்பியும் யாரும் இல்லை என்ற நிலை மாறப்போகிறது. நீ இல்லாமல் அவர்கள் இல்லை என்ற செய்தியை நீ கேட்கப் போகிறாய். சில நேரங்களில் நீ நிம்மதி இழந்து தவித்திருக்கலாம். அந்த நிம்மதி இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறது. உன்னை மனமகிழச் செய்யப் போகிறது. அது மட்டுமல்ல, உன்னால் பலரும் வாழ்க்கையை புதிதாக அனுபவிக்கப் போகிறார்கள். உன்னுடைய கவலைகள் அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. இனி வரும் ஒவ்வொரு நாளும் உனக்கான நாட்கள்தான். ஒவ்வொரு விடியலும் உனக்காக ஏதாவது ஒன்றை செய்ய காத்திருக்கப் போகிறது. ஒவ்வொரு நாளும் நல்லதையே நீ செய்யப் போகிறாய். என் அன்பு பிள்ளையே, உன்னால் உதவி பெற்றவர்கள் எல்லோரும் உன் மீது நன்றி உணர்வை காட்டப் போகிறார்கள். நன்றி மறந்தவர்கள் அனைவரும் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து உன் வாசல் தேடி வரப்போகிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ வேலை செய்யும் இடத்தில் உனக்கு இருந்த நெருக்கடிகள் குறையப் போகிறது. செய்யும் வேலையில் உனக்கு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டுதல் செய்த அத்தனையும் ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. உனக்கு அனைத்தும் உன் வாழ்வில் கைகூடி வரப்போகிறது. என் முன்னால் வந்து அமைதியாக உட்கார்ந்து உன் அப்பன் கூறும் வார்த்தைகளை நன்றாக கேள். கவனமாக கேட்டால் நீ கேட்டதையெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகின்றேன். உன் மீது உள்ள சுமைகளை எல்லாம் என் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையிலே கவனம் செலுத்தி முன்னேறப் போகிறாய். உனக்கு வந்த பொருளாதார பிரச்சனைகள், மன வருத்தங்கள் அனைத்தும் இன்று முதல் காணாமல் போகப் போகிறது.
என் அன்பு பிள்ளையே, ஒவ்வொரு முறையும் கெட்டது மட்டுமே எனக்கு நடக்கிறது என்று ஏங்கி தவித்த நிலை மாறி நீ அனுபவித்த கஷ்டங்களில் இருந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. இதுவரை கஷ்டப்பட்ட என் குழந்தை இதற்கு பிறகு வாழ்க்கையில் இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கப் போகிறாய். கடந்த ஆண்டுகளில் மோசமான பொருளாதார சூழ்நிலையில் இருந்தாய், குடும்ப பிரச்சனைகளில் இருந்தாய். ஆனால் இன்று அந்த சூழ்நிலையில் அனைத்தும் மாறி நீ குடும்பத்தோடு உன் நாட்களை கழிக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய குழந்தைகள் எல்லாம் உன் பேச்சை கேட்டு கல்வியிலும் ஒழுக்கத்திலும் நன்றாக இருக்கப் போகிறார்கள். தவறு செய்த பிள்ளைகள் தன் தவறை உணர்ந்து நல்வழியில் நடக்கப் போகிறார்கள். அதற்கான சூழ்நிலை உன்னால் நடக்கப் போகிறது. உன்னுடைய வருங்கால சந்ததி உன்னுடைய பெயரை நிலத்திருக்கும்படி செய்ய போகிறது. அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, எத்தனை வயதானாலும் உன்னை நன்றாக கவனித்து கொள்ள உன் அப்பன் அவர்களுக்கு ஆணையிட்டுள்ளேன். உன்னை எந்தவித சிரமமுமின்றி கண்டிப்பாக அவர்கள் பார்த்து கொள்ளப் போகிறார்கள். யாருக்கும் கிடைக்காத பதினாறு செல்வங்களும் உனக்கும் உன்னுடைய சந்ததிகளுக்கும் என்றென்றும் கிடைத்து கொண்டிருக்கும் வாய்ப்பு உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ வாங்கிய கடன் எல்லாம் மற்றவர்களுக்கு திருப்பிக் கொடுக்கப் போகிறாய். அதற்கான சூழ்நிலையும் இனி வரப்போகிறது. நீ கடனாக மற்றவர்களுக்கு கொடுத்த செல்வங்கள் நகையாக இருந்தாலும் பணமாக இருந்தாலும் மீண்டும் உன்னிடம் திரும்ப கிடைக்கப் போகிறது. உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கத் தொடங்கிவிட்டது. உன் தொழில் முறையில் இருந்த போட்டிகள், பொறாமைகள் அனைத்தும் உனக்கு சாதகமாக அமையப் போகிறது. தொழிலில் உன்னிடம் சவால் விட்டவர்கள் எல்லாம் உன்னிடம் தோற்று ஓடப் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, உன்னை அவமரியாதை செய்தவர்கள் எல்லாம் உன்னை பார்த்து வியக்கும் அளவுக்கு நீ உயரப் போகின்றாய். உன்னிடம் உள்ள நேர்மறையான எண்ணங்கள் உன்னை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகிறது. உன்னுடைய மனதில் என்றும் உற்சாகம் குறையாமல் எல்லோரிடமும் நீ பேசப் போகிறாய். என் தங்க பிள்ளையே, நீ எல்லா விஷயத்திற்காகவும் உணர்ச்சி வசப்படக்கூடாது. உனக்கென்று பிடிக்காத போதும், உன்னை யாருக்கும் பிடிக்காத போதும், உன்னை விட்டு சிலர் விலகும் போதும், ஏன் உன்னை குறை சொல்லும் பொழுதும், உனக்கு கோபம் வரும் பொழுதும், உனக்கு பிரச்சனைகள் வரும்போதும் எல்லா நேரத்திலும் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
உன் மனதிற்குள் வலிமையை உணர வேண்டும். நன்றி உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். உன்னை நம்பி வந்தவர்களை ஏற்றுக்கொள்ளவும் உன்னை விட்டு விலகுபவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பவும் நீ பழகிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்தது. வாழ்க்கையின் முற்பகுதியில் எவ்வளவு கஷ்டத்தை உணர்ந்தாயோ அவையெல்லாம் அனுபவமாக மாறி உன்னை வழிநடத்த போகிறது. கசப்பாக இருந்த உன் வாழ்க்கை அனுபவங்கள் இனி இனிப்பாக மாறப்போகிறது. உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னை நான் வழிநடத்துகிறேன். நான் உன்னுடன் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு உன்னுடைய அனைத்து செயல்களுக்கும் நல்ல ஒரு முடிவை நான் கொண்டு வந்து கொடுப்பேன். இது நீ எடுக்கும் முடிவுகள் அல்ல, உன் அப்பன் கருப்பண்ணசாமி எடுக்கும் முடிவுகள் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்து வாழ பழகிக்கொள்ள வேண்டும். எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதையும் எல்லாம் சில காலம் என்பதையும் நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கொடுப்பதை சரியான காரியங்களுக்கும் நல்ல விஷயங்களுக்கும் மட்டுமே நீ பயன்படுத்த வேண்டும். தவறான காரியங்களுக்கு இதை நீ பயன்படுத்தினால் உனக்கான முடிவுகள் நல்லபடியாக நடந்து முடியாது. உனக்கான பிரச்சனைகள் மீண்டும் தொடர்ந்து கொண்டேதான் வரும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். மௌனமாக சிரிக்கவும் தன்னம்பிக்கையாக பேசவும் நீ கற்றுக்கொள்ள வேண்டும். புன்னகை பல விஷயங்களுக்கு முடிவினை கொடுக்கும். மௌனம் பல பிரச்சனைகள் வராமல் காக்கும் என்பதை மறந்துவிடாதே. தேவையான இடங்களில் புன்னகையும் மௌனத்தையும் நீ கடைபிடிக்க வேண்டும். உன் கண்களில் இருந்து வரும் கண்ணீர் மதிப்பு மிக்கதாக மாறப்போகிறது. இத்தனை காலமும் உன் கூடவே இருந்து உனக்கு துரோகங்களை செய்த நபர்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் வரப்போவது இல்லை. அவர்களுக்கான தண்டனை உன் கையாலேயே கிடைக்கப் போகிறது. இதனை முழுமையாக நம்பி நீ கேட்கும் பொழுது உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. நல்ல நேரத்தில் இந்த பதிவை நீ கேட்டிருக்கின்றாய். இந்த பாக்கியம் எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. என் அன்பு பிள்ளையே, நீ புண்ணியம் செய்திருக்கின்றாய். குடும்பத்தோடு அனைவரும் மகிழ்ச்சியோடு நீங்கள் வாழப்போகிறீர்கள் என்பதை மறந்து விடாதே. எல்லாருக்கும் எல்லாமும் எல்லா நேரத்திலும் கிடைத்து விடுவதில்லை. ஆனால் இந்த நேரம் உனக்கு நல்ல நேரமாக அமைந்திருக்கிறது. நீ எடுக்கும் எல்லா முடிவுகளும் உனக்கு வெற்றியை வசமாக்கி உன் அப்பன் கொடுக்கப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.